என் தங்கப்பிள்ளையே, அவசரப்பட்டு விட வேண்டாம். இன்று உன் தாயானவள் என் வார்த்தைகளை கேட்பதற்கு முன்பாக, ஏனென்றால் அம்மா என்ன சொல்ல வந்திருக்கிறாள் என்பதனை தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக என் குழந்தை நீ மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைவாய். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னுடைய சூழ்நிலைகளை எப்பொழுதுமே உனக்கு சாதகமாகவே மாற்றி கொடுக்க வேண்டும் அல்லவா? என்ன நடந்தது என்றாலும் இந்த வராகி வருகைக்கான காரணம் வேறு ஏதாவது ஒன்றாகத்தான் இருக்கும் அல்லவா? எல்லோரும் சொல்லிவிடுவதை நான் உனக்கு சொல்லிவிடுவதில்லை. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சற்று வித்தியாசமானதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னை முழுமையான எண்ணங்களோடும் முழுமையான நம்பிக்கையோடும் வாழச் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அதனால் தான் இந்த வராகி நான் இருப்பதையும் உன்னால் உணர முடிகின்றது. இல்லை என்றால் உனக்கு என்னை உணர்வது சற்று கடினமான காரியம்தான். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அவை அத்தனையிலும் நின்று என் பிள்ளை சரியாக ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளும் இந்த தருணம் அத்தனையையும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னாலும் நிறைவாக பெற்று கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான நேரம் உனக்கு எப்பொழுது என்ற யோசனை வருகிறதா? உனக்கு நல்ல நேரம் எப்பொழுது என்ற சிந்தனை உனக்குள் வருகிறதா? அப்படியென்றால் என் பிள்ளை, முதலில் நீ உன்னிடம்தான் கேள்விகளை கேட்க வேண்டும். உன்னை யார் என்று நீ காண வேண்டும். உனக்குள் இருக்கின்ற திறமை என்ன, உன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதனை எல்லாம் நீதான் முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். உன்னை தேடி ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்கும் இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றிலும் நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி அத்தனையையும் உன்னோடு இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நானும் ரசித்து கொண்டுதான் இருக்கின்றேன். கஷ்டமோ நஷ்டமோ சந்தோஷமோ எதுவென்றாலும் நீ ரசிக்க பழகி கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்துவதை நீ புரிந்து கொள்வாய். எதையுமே நாம் ஏற்றுக்கொள்ள முடியாமல் கலங்கி நிற்பதனால்தான், எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்பதனால்தான் இந்த வாழ்க்கை உன்னை அவ்வளவு எளிதில் ஏமாற்றத்திற்கு பாதையில் அழைத்துச் சென்று விடுகின்றது. அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் நேரம் எதையுமே எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. என்ன நடந்தாலும் அதை எந்த தருணத்திலும் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே.
உன்னோடு எப்பொழுதும் உன் அம்மா நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட எல்லா விஷயங்களுக்குமான தீர்வு இருப்பதையும் நான் கண்டுகொண்டேன். வராகிக்கு தெரியாதா தன் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எப்பொழுது என்ன நடக்கும் என்று? இந்த தாயானவள் எனக்கு புரியாதா உன்னை சுற்றி எப்பொழுது எந்த விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று? இவை அத்தனையையுமே நான் முன்னின்று உனக்கு நடத்தி கொடுப்பவள். எந்த இடத்திலும் உன்னை கைவிடாமல், எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாமல் உனக்கான நேரங்களை உனக்கே உனக்கென உறுதி கொடுப்பவள் இந்த தாயானவள் நானாக இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எந்த இடத்திலும் உனக்குள் இருக்கின்ற தைரியத்தை விட்டுவிடக்கூடாது. உனக்குள் இருக்கின்ற எண்ணத்தை நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக நீ கவனமாக என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நல்ல நேரம் எப்பொழுது என்று நான் உனக்கு முன்னின்று எடுத்துச் சொல்ல முடியும். உனக்கான நேரம் இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். என்ன வேண்டும் என்று நினைத்தாலும் ஏது வேண்டும் என்று நினைத்தாலும் அவை அத்தனையுமே என் பிள்ளை நீ முழு மனநிறைவோடு உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, சரியான விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு நிச்சயமாக நடக்கும் பொழுது அதன் அருமை என்னவென்று உனக்கு புரியாது. அதே நேரம் அந்த சரியான விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு தவறுதலாக நடக்கும் பொழுதுதான் நீ புரிந்து கொள்வாய் இது எத்தனை பெரிய வேதனை என்று. அதனால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே என் குழந்தை இனிமேலாவது நீ சற்று என்னவென்று உணர்ந்திட தயாராக வேண்டும். நமக்கு என்ன நடந்தாலும் எத்தனை பெரிய விஷயங்கள் நடந்தாலும் அந்த விஷயங்கள் எல்லாமும் நம்மை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உன்னோடு நின்று உனக்கு எதையுமே எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் உன்னை சுற்றி வருகின்ற சில பேராபத்துகளை நான் என்னவென்று காணத்தான் செய்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களை நான் என்னவென்று உணரத்தான் செய்கின்றேன். மேலும் மேலும் உன்னை எப்பொழுதும் வேதனைப்படுத்துவதும் மேலும் மேலும் எப்பொழுதும் உன்னை சோதனைக்கு ஆளாக்குவதும் என்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய எல்லாவற்றையுமே சரியாக உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நினைத்திருந்தால் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடந்திருக்கும். இந்த வராகி நான் நினைத்திருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களும் என்றோ உனக்கு கிடைத்திருக்கும். ஆனால் நான் தாமதித்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக உன்னை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் தவறுதலாக நடப்பதுதான் அத்தனைக்கும் காரணம். என் பிள்ளையே, உனக்கு நல்லது நடத்த நான் நினைக்கலாம், அதற்கு நீயும் ஒத்துழைப்பு கொடுக்கலாம். ஆனால் விதி சில நேரங்களில் விளையாடிவிடும். உன்னை சுற்றி ஏற்படுகின்ற சில கஷ்டங்கள் உன்னை சோதிக்க நினைத்துவிடும்.
என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ எதையும் யோசித்து கலங்கிக் கொண்டிருக்காமல் முதலில் நமக்கு என்ன கிடைக்கிறது என்பதனை சற்று முழுமையாக நீ உணரத் தொடங்கு. நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக கவனிக்க தொடங்கு. நல்ல நேரங்கள் உனக்கு நம்பிக்கையோடு என்னால் கொடுக்கப்படுகின்றது. நல்ல நேரங்கள் எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல சிந்தனைகளோடு உனக்கு கொடுக்கப்படுகின்றது. அப்படி இருக்கும் பொழுது என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்குள் இருக்கின்ற மனநிலையை உணர்ந்து எப்பொழுதும் நீ சரியாக உணரும் பொழுது உனக்கு வேண்டியபடி எல்லாமும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ உணரப்போகின்ற காலமும் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, எந்த நேரம் நாம் இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்ற வேண்டும் என்பதனை சற்று யோசித்துப்பார். சற்றென்று எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிட முடியாதல்லவா? சில விஷயங்கள் நம்மை ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விதமாக யோசிக்க வைக்கும். சில விஷயங்கள் ஒவ்வொரு உண்மைகளையும் நமக்கு என்னவென்று சொல்ல வைக்கும். அப்படி இருக்கும் பொழுது நாம் எதை எதையோ கடந்து இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு நாம் செல்ல வேண்டும் என்று யோசிக்கும் பொழுது அத்தனை விஷயங்களுமே உனக்கு சரியான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. முன்னின்று உனக்கு நான் எதை சொன்னாலும், முன்னின்று உனக்கு எந்த விஷயத்தை எடுத்துச் சொன்னாலும் அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணரும் பொழுது, உனக்காக உன் அம்மா நான் வருகிறேன் என்பதனை நீ உணரும் பொழுது நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை அடுத்தடுத்த விஷயங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? அடுத்தடுத்த விஷயங்களை என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தும் அல்லவா? இதையெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை நீ நல்லபடியாக எண்ண தொடங்கு. உன் வாழ்க்கையின் மீது உனக்கு குழப்பம் வரக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையின் மீது உனக்கு சந்தேகம் வரக்கூடாது. அதிலும் குறிப்பாக உன் மீது உனக்கு சந்தேகம் வரக்கூடாது. நீ நினைத்ததையெல்லாம் உன்னால் அடைய முடியும் என்பதனை நம்பு. நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. என் பிள்ளையே, நாம் இதுவரையிலும் எடுத்துக்கொண்ட நம்முடைய முயற்சிகள் எப்பொழுதும் நமக்கு நிச்சயமாக கை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எந்த விதத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நம்பு. ஆனால் இதுவெல்லாம் நடக்க வேண்டும் என்றால், இந்த அதிசயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால், நாளை நான் சொல்கின்ற இந்த ஒரு இடத்திற்கு என் பிள்ளை மறக்காமல் சென்று வா. நிச்சயமாக அங்கிருக்கின்ற ஒருவரினுடைய உதவியால் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்கள் ஏற்பட போகின்றது. ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று ஒருவர் முடிவெடுக்கும் பொழுது அந்த விஷயத்தை நடத்துவதற்கான சூழ்நிலைகள் எல்லாமுமே இப்பொழுது உனக்கு சரியாக இருக்கும் பொழுது நிச்சயமாக இவை எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிலையான புரிதலை கொடுக்க வேண்டும் அல்லவா?
சரியான நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டும். நீ தேவையில்லாத எண்ணங்களால் எந்த ஒரு விஷயத்திலிருந்தும் ஒரு அடி கூட பின்வாங்கிவிடக்கூடாது. ஒரு அடி தொலைவு கூட இந்த விஷயத்திலிருந்து நீ பின்வாங்கி சென்றுவிடக்கூடாது என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கை அத்தனையையும் கொடுக்கும், அதே நேரம் அத்தனையையும் எடுக்கும். எதை எடுத்தாலும் எதை கொடுத்தாலும் நீ ஒன்று போல எப்பொழுதும் இருந்து கொண்டிரு. நிச்சயமாக இனி அடுத்தடுத்த விஷயங்கள் உனக்கு நன்மைகளை தந்திடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்க்க வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கை எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். எல்லா உண்மைகளையும் எல்லா துன்பங்களையும் உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். கலங்காத நேரம் வாழ்க்கை பல நல்ல தருணங்களை உனக்கு உருவாக்கி தரும் என் பிள்ளையே. அதனால் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் நீ தயக்கம் கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வருவது எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற மாறுதல்களை உனக்கே உனக்கென சொல்லிக் கொடுக்கும். அதிலிருந்து உனக்கு விரும்பிய எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும். இனி எந்த தருணம் நமக்கு என்ன கொடுத்தாலும் அந்த நிலையிலிருந்து என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் நான் மீற மாட்டேன். நாளைய விடியலில் இந்த இடத்திற்கு சென்றால் உனக்கு ஒரு நல்லது நடக்கும் என்று நான் சொன்னேன். ஆனால் நிச்சயமாக அது நடந்தே தீரும். அது உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய புரிதலை உனக்கு கொடுத்தே தீரும். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதற்காகவும் மனமுடைந்து கதறாதே. உன்னை தேடி வருவது அத்தனையும் இந்த வாழ்க்கையை உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி உன் முன்னால் நின்று உனக்கு நான் எந்த சூழ்நிலைகளையும் சரிபடுத்தி கொடுக்க மனதால் என்னை தயார்படுத்தி கொண்டேன் என்றால் நிச்சயமாக அடுத்தடுத்த நேரங்கள் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ கட் பிடித்து விடுவாய். உனக்கு எல்லா நிலைகளையும் சொல்லிக் கொடுக்கவும் உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் எடுத்துரைக்கவும் நான் வரும் பொழுது என் பிள்ளை இனி எந்த இடத்திலும் எதையுமே நீ விட்டு விடாதே. நம்மை தேடி நமக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கிறது எனும் பொழுது, நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே நமக்கு சரியாகவே நடக்கிறது எனும் பொழுது, அத்தனையிலும் நீ தெளிவாக இருந்திருந்தால் அது உனக்கு நிலையானதாக என்றோ மாறி இருக்கும். ஆனால் உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் அப்படி இல்லாமல் தேவையில்லாத குழப்பங்களோடு உன்னை எப்பொழுதுமே அழைத்து கொண்டு செல்கிறது. தேவையில்லாத எண்ணங்களோடு எப்பொழுதும் உன்னை அழைத்து கொண்டு செல்கிறது. அப்படியானால் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக உணரத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய நம்பிக்கைகள் இனி எப்பொழுதும் உன்னை பேரதிசயப்படுத்துகிறது என்பதனை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இன்று சஷ்டியின் பொழுது, நாளைய விடியல் பொழுதும் உனக்கு சஷ்டியின் பொழுதாகவே கிடைக்கிறது.
இரண்டு நாட்கள் நமக்கு சஷ்டியாக இருக்கும் பொழுது நாளைய விடியும் பொழுது கந்தனை வணங்குவது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். உன் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கின்ற முருகப்பெருமானினுடைய கோவிலுக்கு சென்று நாளை நிச்சயமாக அவரை நீ தரிசிக்க வேண்டும். என் குழந்தையே, இதுவெல்லாமுமே நம்முடைய மனதிற்குள் ஒரு நீங்காத ஆறுதலை கொடுக்கக்கூடிய விஷயமாக உனக்கு மாறும். ஏகப்பட்ட குழப்பங்களோடும் ஏகப்பட்ட கஷ்டங்களோடும் சுற்றி வருகின்ற என் பிள்ளை, இனியாவது இந்த விஷயங்களை எல்லாம் ஒன்றுமில்லாததாக்கி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நிலைகளையும் உன் வசமாக்கி நீ தெய்வத்தின் அருளை கொண்டு வெற்றியை பெற தொடங்கு. இந்த மனிதர்களை நம்பி நீ தொலைத்ததும் போதும், இழந்ததும் போதும், இவர்கள் உன்னை ஏமாற்றியதும் போதும். தெய்வம் ஒன்றே கதியென்று நிற்கின்ற உனக்கு தெய்வத்தின் அன்பு அத்தனையையும் கொடுக்கும் என்பதனை நீ நம்புவாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கென்று நான் தருகின்ற எல்லா விஷயங்களிலும் நீ நிறைவான மாறுதல்களை நிச்சயமாக பெற வேண்டும். எதற்காகவும் என் பிள்ளை கலங்காதே. தெய்வத்தின் சன்னதியில் அமர்ந்து கொள். உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகும். தெய்வத்தின் சன்னதியில் அமர்ந்திருந்தாயானால் அந்த நேரம் நீ எண்ணுகின்ற உன்னுடைய ஒவ்வொரு தெளிவான எண்ணங்களும் அந்த இடத்திலிருந்து செல்லும் பொழுது உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதையெல்லாம் நடத்த வேண்டி, உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டி என் பிள்ளை நீ சரியாக நடக்கும் பொழுது உனக்கு எல்லா உண்மைகளுமே தெளிவாக கிடைப்பதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடப்பதை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அம்மாவினுடைய அன்பிற்கு ஈடு இணை இல்லை என்று நீ அவ்வப்பொழுது சொல்வாயல்லவா? அதைத்தான் இன்றும் நான் சொல்கின்றேன். என்னுடைய அன்பிற்கு ஈடு இணை கிடையாது. என் பிள்ளை என்ன கேட்டாலும் அதை நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். அது உனக்கு நிரந்தரமானதாக இருக்கும் எனும் பொழுதும், அது உனக்கு நிச்சயமாக நம்பிக்கைக்குரியதாக இருக்கும் பொழுதும், அது உன்னுடையதாக இருக்கும் பொழுதும் நான் நிச்சயமாக அதனை உனக்கு தந்திடுவேன். அதுபோல நான் சொல்வதையும் நீ செய்ய வேண்டும் அல்லவா? நாளைய விடியலில் கந்தனை காண செல் என்று உன் அம்மா நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதை ஒருபொழுதும் நீ விட்டு விடாதே. இதிலிருந்து எந்த ஒரு நம்பிக்கையையும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. உனக்கு வேண்டியபடி எல்லாமுமே சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ விரும்பியது போல எல்லாவற்றையும் நடத்தி தருகின்ற இந்த வராகி இனியும் இந்த வாழ்க்கையில் நீ கேட்பதையெல்லாம் உனக்கு கொடுப்பாள் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் அத்தனையும் இனி உனக்கு வெற்றியின் முகம்தான். இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையுமே உனக்கு வெற்றியாகவே கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்கு எந்த நிலையிலும் வாழ்க்கையில் தரக்கூடிய நம்பிக்கையை நீ மன உறுதியோடு பெற்றுக்கொள்ளும் நேரம். எப்பொழுதும் நீ விரும்புகின்ற மாற்றங்களை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.